என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு சோழியவளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பிஜே செந்தில் பிள்ளை என்னுடன் பல மாவட்டங்களிலிருந்து தலைவர் செயலாளர் பொருளாளர் உறுப்பினர்கள் சோழியவளாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு சோழி சங்க சார்பாக இங்கே கூடியிருக்கிறோம் முக்கியமாக இதில் நமது தமிழக முதலமைச்சருக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும் சில நாட்களுக்கு முன்பாக நாமக்கல்லில் நடந்த ஒரு அரசியல் மேடையில் நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள் ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயத்தையே ஒருமைப்படுத்தி பேசியிருக்கிறார் அதாவது ஐயா வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்களை நாங்கள் தலைவராக்கிவிட்டோம் அப்படின்றத தலைவராக்கி விட்டானுங்க என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார் அது மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஏனென்றால் கிட்டத்தட்ட இரண்டரை கோடி மக்கள் இருக்கிறார்கள் பிள்ளைமார் சமுதாயத்தில் அனைத்து வெள்ளாளர்களும் பிள்ளைமார் ஒரு பட்டத்தின் பேரில் வரார்கள் இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் இதை வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க எல்லாத்தையும் இங்கே வர வர சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஐயா வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியாததில்லை அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தேச தியாகி அது போன்ற ஒரு தியாகியை நாங்கள் வந்து ஒரு மனிதராக மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வமாக நாங்கள்லாம் வந்து வணங்குகிறோம் அது போன்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது அவர் வந்து தன்னோட சொந்த மகனுக்காக ஒரு கடிதத்தை எழுதி அதை வந்து ஐயா பெரியாரிடம் வந்து கொண்டு போய் வந்து கெஞ்சி கேட்டார்ன்ற வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஸோ இது மாதிரியான சொற்கள்கள் எல்லாம் வந்து உபயோகப்படுத்தி இருக்கும்போது ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயமே வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி மேடை பேச்சு பேசும்போது இனி வரும் காலகட்டத்தில் ஐயா முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து கேட்டுக்கிறது தான் இனி வரும் காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒருமைப்படுத்திய ஒரு சொற்களோ காயப்படுத்துறது மாதிரி ஒரு வேகமான ஒரு பேச்சோ எந்த ஒரு சமுதாயத்தையும் குறிப்பிட்டு சொல்லாமல் இருந்தால் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் வராமல் இருக்கும் ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல உங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு ப்ரெஸ் பீப்பில் கூப்பிட்டு நான் வந்து இதை வந்து சொல்ல விரும்புகிறேன் இது மட்டும் இல்லாமல் எல்லா பலவேறு இடங்கள்ல இடங்களில் இருந்து வந்திருக்காங்க தொட்டியத்துலேருந்து இருந்து ஐயா வந்திருக்காங்க சோ இவங்க எல்லாமே எங்களோட கூடி இருந்து இதை வந்து பிரெஸுக்கு முன்னாடி நாங்க இதை முன்வைக்கிறோம் அந்த மாதிரி கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்போடு தான் நாங்க வந்து பிரஸ் மீட் வைக்கிறோம் ஏன்னா எந்த ஒரு இதுக்குமே வந்து திரும்ப வந்து ஒரு பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் நடத்தி இது வந்து ஒரு ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு இதுல வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து இன்னும் கையில் எடுத்து அது ஒரு பெரிய பெருசா வரக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு பிரசுக்கு முன்னாடி நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட இதை கேட்டுக்கிறோம் வருத்தம் தெரிவிக்கிறாங்கன்றத நம்புறோம் நாங்க தெரிவிக்காங்கன்றதை நம்புறோம் நாங்க தெரிவிக்கலன்ற பட்சத்துல அப்புறம் அதை பத்தி நம்ம அதை பத்தி பேசிக்கணும் இல்ல அது வந்து இப்ப வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்ன்றதுதான் நாங்க எல்லாமே வலைதளத்துல இதெல்லாம் நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம் ஸோ கண்டிப்பாக அவர் கேட்பாருன்ற நம்பிக்கையில் இருக்கோம் அப்படி கேட்கலன்ற பட்சத்தில் அடுத்தது என்ன பண்ணணுன்றது வந்து நான் மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க எல்லாத்தோடையும் கலந்து பேசி இது வந்து ஒரு நல்ல முடிவாக எடுப்போம் இது மாதிரி பேசக்கூடாதுன்றது தான் நாங்கள் வைக்கிறோம் ஏன்னா தொடர்ந்து ஒரு பேசுறாரு பேசலன்றது எனக்கு பர்டிகுலராக எனக்கு தெரியல பட் ஆனால் இந்த இதில் பிள்ளைமார் சமுதாயத்தை வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு ஸோ இது மாதிரி பேசக்கூடாதுன்றது தான் நாங்கள் முன்வைக்கிறோம் பேசாமல் இருக்குது அவங்க தலைமை கண்டிக்கணுங்க அவங்க கண்டிக்க தவறினால் நிச்சயமா இந்த பிள்ளைமார் சமுதாயமும் அனைத்து வெள்ளார சமுதாயமும் இதுக்கு எதிராக வன்மையாக கண்டிக்கிறோம் அடுத்து ஒரு உச்சக்கட்ட நடவடிக்கை எடுப்போம் எங்கள் சமுதாயம் யார் எங்கள் சமுதாயத்துக்கு உதவி பண்ணுறாங்களோ ஒத்துழைப்பாக இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் இல்லாட்டி எங்களோட எதிர்பாடு எல்லா விஷயத்துலையும் தெரியுங்க ஏறத்தாலும் எம்பி தொகுதியில் இருபத்தஞ்சி டு முப்பது தொகுதியில் வெற்றியை நிர்ணயிக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறோம் எங்கள் சமுதாயம் ஆனால் நிச்சயமாக எங்களை அவமானப்படுத்துகிறவங்கள நாங்கள் ஆதரிப்போங்கிறது நடக்காது அதுக்கு உண்டான ஒரு தீர்வை தமிழக அரசு எங்களுக்கு கொடுக்கணும் தவறுச்சுன்னா நிச்சயமாக அது அடுத்த எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ஷன் ஆகும் எலெக்ஷன்

மாநில தலைவர்களுடைய அனுமதியோட ஒரு கூட்டம் போட்டு ஆலோசனை கூட்டம் போட்டு நம்ம பிரச்சாரம் பண்ற எல்லா ஊர்லயும் எல்லா மாவட்டத்திலயும் தருக்கூடிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அது தலைவர்களுடைய ஆணைக்கு நாங்க இது கண்டிப்பா வந்து இது வந்து ரிஃப்ளக்ட் ஆகும் இல்ல இது வந்து இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் கும்பகோணம் மாயவரம் தஞ்சாவூர் திருச்சி முசிறி தொட்டியம் அப்படியே போயிட்டுருக்கு பாலசமுத்திரம் நாமக்கல் சேலம் இது எல்லா இடத்துலையும் வந்து டெல்டா மாவட்டங்களில் நல்ல பிள்ளைமார் சமுதாயம் வந்து நிறைய பேர் இருக்காங்க இதில் எல்லாேருமா சேர்ந்து தான் இதோட முடிவை எடுத்தோம் ஏன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறதா கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்றதுலாம் இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதமான பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல அதனால தான் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறதா இருந்தோம் அதை வந்து ரத்து செஞ்சுட்டு சரி ப்ரெஸ் முன்னாடி வந்துட்டு நாங்கள் வந்து இதை வந்து முன் வைப்போம் அப்படின்றத முடிவு எடுத்து இன்றைக்கி பண்ணியிருப்போம் எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்காங்க அப்படின்றதோட எல்லாரும் இருந்துகிட்டு இருக்காங்க கரெக்டாக டைம் வரும் மணி நேரம் வரும்போது அந்த நேரத்தில் எல்லாரும் ஒன்று சேரும் ஆனால் நாங்கள் எல்லாமே இப்போ ஒரு தமிழியாக இருந்து இருக்கோம் நீங்கள் இப்போ நினைக்க வேணாம் தனித்தனியாக இருக்கிறோன்னா நீங்கள் இப்போ தலைவர் உடனே பர்மிஷன் கொடுத்தாருனா நீங்கள் தமிழ்நாடு பூரா நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கோ எதை செய்யறதுக்கோ அனைத்து வெள்ளாளர் கூட்டமைப்பும் தயாராக இருக்குது வர மதுபக்கியோ பலியிர்கள் போதும் உடனே வர 25 தேதி அனைத்து வல்லாளர் கூட்டமைப்பு ஒரு மீட்டிங் இருக்கு அதுல குறைஞ்சது ஒரு 3000ல இருந்து 3500 பேர் கலந்துக்குவாங்கன்றது எதிர்பார்த்து இங்கே நடந்தது இந்திரா கணேசன் காலேஜ்ல வெச்சிருக்காங்க திருச்சிராங்க நக நடக்குது ஆனா இதோட ஒரு முடிவு சரியான முடிவா இல்லனா எவ்வளவு பேர் கண்டிப்பா 2.5 கோடில இந்த ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க இன்னைக்கு வந்து சமுதாயத்துல பிள்ளைமார் சமுதாயத்துல பிள்ளைமார் இன்னைக்கு உங்களுக்கு தெரியாத இல்ல இன்னைக்கு வாட்ஸ்அப் இருக்கு Facebook இருக்கு இங்க இன்னைக்கு பேசறேன்னா நாளைக்கு USல இருந்து அடுத்து வெள்ளாலர்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறாங்க சோ அதனால அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்குமே ரீச் வந்துட்டிருக்கு சோ கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட் வந்து வேளாளர் சமுதாயத்துக்கு பிள்ளைமார் சமுதாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து அந்த அதனோட பயன் அவங்களுக்கு தெரியும் அது கண்டிப்பாக ஏன்னா இதுக்கு இதுக்கு ஒரு உதாரணமே இருக்குது போன கவர்மெண்ட்டில் எங்களோட அடையாளத்தை வேற ஒருத்தருக்கு கொடுத்தாங்க சென்ற அரசு அவங்க தோல்வியை சந்தித்தாங்க அதுக்கு அத்தினி மாவட்டத்திலையும் வெற்றியை நிர்ணயிக்கிற பொறுப்பில் நாங்கள் வேளாளர் சமுதாயம் இருக்கிறோம் அதை நாங்கள் வந்து சொல்லிட்டு செய்ய மாட்டோம் எப்போ செய்யணுமோ செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வோம் அமைதியாக தான் போவோம் அறவழியில் போவோம் ஆனா எங்களோட பின் உலக பின்னாடி தெரியும் அதை நாங்க வந்து ஓப்பனா சொல்லி செய்யறது இல்லையா நூத்தி நாப்பத்தி ஆறு பிரிவு பிரிவுகள் இருக்கு சோ அதெல்லாம் தான் இந்த இது வேளாளர் வெள்ளாளர் கூட்டமை கூட்டமை வருவாங்க வெள்ளாளர் கவுண்டரு வெள்ளாளர் பிள்ளைமார்

நாளைக்கு பின்வரும் காலத்துல எப்படி வருதோ அது தோணுது இருபத்தஞ்சாம் தேதி வந்து இது மட்டும் கிடையாது இதோட இன்னும் சேர்ந்து ஒரு அஞ்சு கோரிக்கைகள் வச்சிருக்கோம் அதை நீங்க அந்த கூட்டத்துக்கு நீங்க எல்லாம் அவசியம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் நன்றி